வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய பதிவில் வந்து வெட்டிவேர் விநாயகர் செய்முறை விளக்கம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள் என்னென்னா, வெட்டிவேர் வாங்கிக்கோங்க. அதாவது பேக்கெட் வந்து 30 ருபீஸ் 40 ருபீஸ்ன்ட்டு ஹோல்சேல் கடையில் கிடைக்கும். எங்கே கிடைக்கணும்? பூ மார்க்கெட், ஆயுர்வேத கடைகளில் வெட்டிவேர் கிடைக்குங்க. வெட்டிவேர் வாங்கிக்கோங்க. ஒரு 4-5 பேக்கெட் வாங்கிக்கோங்க. நீங்கள் இப்போ பார்க்குறது 8 இன்ச்சஸ் விநாயகர் தான். இது வந்து செய்கிறது ரொம்பவே ஈஸி. இப்போ வந்து அதற்கு தேவையான பொருள் என்னன்னு பார்க்கலாம். திக்கு அட்டை எடுத்துக்கோங்க. நான் வந்து திக்கு ஷீட் எடுத்திருக்கேன், ஒயிட் ஷீட்டு. அதில் வந்து நான் விநாயகர் படம் வந்து அவுட்லைன் வரைஞ்சி ஒட்டிட்டேன். விநாயகர் படம் வரைய தெரிஞ்சாலும் நீங்கள் வரையலாம். வரையவே தெரியலன்னா இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா வரைய தெரியாமல் இருந்தாலும் நம் விநாயகரை வந்து செஞ்சிடலாம். விநாயகர் வந்து இது ராஜ விநாயகருங்க நான் செய்கிறது. இப்போ வந்து கொஞ்சம் போல் வெட்டி வேர் எடுத்துட்டு நல்லா ரொட்டேட் பண்ணி பால் மாதிரி வச்சு கொஞ்சம் அப்படியே ஃப்ளாட் பண்ணுங்க. நம்ம ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி வெட்டி வேர் வந்து நமக்கு வளைந்து கொடுக்கும். இது வந்து ஓரளவுக்கு நம்ம அந்த பால் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அந்த ஒரு கொஞ்சம் கட் பண்ணி சிசரில் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது ஆல் பர்பஸ் கம்மு இருக்குது, இல்லைன்னா ஷூட் கன் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு நீங்கள் வந்து இந்த வெட்டி வேர் வந்து ஒட்டலாம். ஆல் பர்பஸ்ன்றது எல்லாத்துக்கும் ஒட்டக்கூடிய கம்மு வந்து ஹார்ட்வேர்ட்ஸ் கடையிலே உங்களுக்கு கிடைக்கும், இல்லைன்னா ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஷாப்பில் கிடைக்கும். இப்போ நான் வந்து கம்மு வந்து ஃபேஸ் கிட்ட அப்ளை பண்ணிட்டேன். இந்த வெட்டி வேரை எடுத்து நான் விநாயகர் ஃபேஸ்க்கு ஏற்ற மாதிரி ரொட்டேட் பண்ணி நல்லா கொஞ்சம் ரொம்பவே ப்ரெஸ் பண்ண வேண்டாம், லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாவே அது செட் ஆகிடும். இதில் மேலே வந்து நம்ம பால் மாதிரி உருட்டுறது எல்லாமே வந்து அழகாக செட் ஆகிடுங்க. இப்போ நான் வந்து கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி லைட்டாக ப்ரெஸ் பண்ணி வச்சுட்டேன். கம் ஃபேஸ் பண்ணிட்டேன். பால் மாதிரி உருட்டி கொஞ்சம் மேலே மட்டும் ஃப்ளாட் பண்ணி வச்சுட்டேன். அடுத்து வந்து வயிறு பகுதி நம்ம செய்யணும். இதில் வந்து எந்தெந்த ஓரங்களில் வந்து நீங்கள் வந்து ஒட்டிடுங்க, கம் ஃபேஸ் பண்ணி ஒட்டிடுங்க. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே தூக்கி விட்டு நடுவிலலாம் கொஞ்சம் கம் அப்ளை பண்ணி ஒட்டிடுங்க. இது வந்து அப்படியே நிற்கும், செட் ஆகிடும், இறுகிடும். நம்ம செஞ்சு முடிச்சோன்னா நல்லா டைட்டாக ஆகிடுங்க. அதுதான் ஒரு அதிசயமாக இருக்குது. ஏன்னா வந்து இது குச்சி மாதிரி தானே இருக்குது, வைக்கோல் மாதிரி தான் இருக்கும். ஆனால் இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காகவே இருக்குது. நான் செஞ்சு முடித்த பிறகு, செய்து முடித்த பிறகு பாருங்கள். இப்போ வந்து நான் நல்லா அப்ளை மேலே அந்த ஸ்டிக் மாதிரி தூக்கிட்டு இருக்கிறது எல்லாமே நல்லா அப்ளை பண்ணிட்டு ப்ரெஸ் பண்ணி விட்டுடுறேன். இப்போ நல்லா ஷேப் கொடுத்து நான் ஃபேஸ் வந்து வச்சிட்டேன். அடுத்து வந்து நம்ம இப்போ வந்து வயிறு பகுதிக்கு போகலாம். அதற்கு வந்து இது வந்து தும்பிக்கைக்கு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. தும்பிக்கைக்கு நல்லா இந்த மாதிரி கையில் ஒரு நீளமாக வந்து கொஞ்சம் போல் வந்து வெட்டிவேர் எடுத்து நீங்கள் கையில் இந்த மாதிரி ரொட்டேட் பண்ணி ஷேப் கொடுங்க. ஷேப் கொடுத்துட்டு பாருங்கள், நூல் வச்சு அந்த தும்பிக்கையை சுற்றி வந்து நம்ம கட்டணும். அதாவது எல்லோ கலர் நூல் எடுத்துக்கோங்க. தும்பிக்கை மாதிரி வளைவு கொடுத்து முதல் கம் ஃபேஸ் பண்ணி ஒட்டிடலாம். அதுக்கப்புறம் மீதி இருக்கிறதில் நம்ம நூல் வச்சு நல்லா லைட்டாக சுற்றி விட்டுடலாம். ரொம்ப டைட்டாக ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ரொம்ப டைட்டாக சுற்ற வேண்டாம். தும்பிக்கை கொஞ்சம் தடியாக இருக்கும் இல்லைங்களா, அதனால் ஓரளவுக்கு நூல் த்ரெட்டு வச்சு சுற்றிக்கிட்டா போதும். இப்போ நான் வந்து ஷேப் பெண்டு கொடுத்துட்டு வளைவு கொடுத்துட்டு ஷேப் பார்த்துட்டு இப்போ எல்லோ கலர் நூல் வச்சு சுற்றுறேன். எப்போவுமே சாமி பொருள், சாமி சம்மந்தமாக நம்ம எந்த பெயிண்டிங் எடுத்தாலும் சரி, தாஞ்சூர் பெயிண்டிங், ஆர்டினரி சுவாமி படத்துக்கு பெயிண்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கிளேயில் சாமி படம் செய்கிறதா, சுவாமி சிலைகள் செய்வதாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து விநாயகரை வழிபட்டுட்டு நான் இதை வந்து நல்ல தத்ரூபமாக செய்து முடிக்கணும் சொல்லிட்டு விநாயகர்கிட்ட உத்தரவு வாங்கிக்கோங்க. உத்தரவு வாங்கிட்டு செஞ்சிங்கன்னா நிச்சயமாக பர்ஃபெக்டாக அமையுங்க, எந்த குறையும் வராது. இப்போ நான் வந்து தும்பிக்கை இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஃபுல்லாக வந்து நான் சுற்றிடுறேன். இன்னும் த்ரெட்டு போட்டு சுற்றும் போது அது வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். வெட்டிவேர் வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும். அதே மாதிரி வளைவில் வந்து வளைச்சி விட்டு நான் கம் ஃபேஸ் பண்ணி அந்த வளைச்சி விட்ட தும்பிக்கையை ஒட்டிட்டேன், ஸ்டிக் பண்ணிட்டேன். இப்போ வந்து நான் எக்ஸ்ட்ரா இருக்கிற கொஞ்சம் தடிமனாக இருக்கிற வெட்டி வேரை கட் பண்ணி சேர்த்துட்டேங்க, கீழே போட்டுட்டேன். இப்போ அந்த மாதிரி தடியாக இருக்கிறதெல்லாம் நமக்கு அது கொஞ்சம் ஈவனாக இருக்காது, அதனால் அதை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து த்ரெட்டை வச்சு ஃபுல்லாக தும்பிக்கையில் நம்ம சுற்றிக்கிட்டு வரோம். இது வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா வெளியில் விலை வந்து ரொம்ப காஸ்ட்லிங்க. ரொம்ப குட்டி விநாயகர் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட 200, 180 அந்த மாதிரி ரேஞ்சுக்கு சொல்கிறாங்க. 8 இன்ச்சஸ் விநாயகர்னா 300 வரைக்குமே விலை போகுது. இப்போ பாருங்கள், நல்லாவே வந்து நான் த்ரெட்டு வச்சு சுற்றிட்டேன். கடைசி வரைக்கும் சுற்றிட்டு வளைச்சி விட்டுட்டு நம்ம கம் ஃபேஸ் பண்ணி ஒட்டிட வேண்டியதுதான். நான் தும்பிக்கையை ரெடி பண்ணி தனியாக வச்சிட்டேங்க. இப்போ வயிறு பகுதிக்கு கொஞ்சம் கூடுதலாக நான் வந்து வெட்டிவேர் எடுத்திருக்கேன். அதை உள்ளே வந்து ஸ்டஃபிங் பண்ணுற மாதிரி வெட்டிவேரை ஸ்டஃப் பண்ணி கொஞ்சம் பஃபியாக கொடுத்துருக்கேன். விநாயகருக்கு, விநாயகர் சிலையாகட்டும், நம்ம வந்து கிளேயில் பண்ணுறதா இருந்தாலும் சரி, வயிறு வந்து தொப்பை வந்து பெருசாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கணுமா. அது வந்து செல்வ வளத்தை கொடுக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால் விநாயகர் வாங்கும்போது தொப்பை பெருசாக இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறதுனால நான் கொஞ்சம் பெருசாகவே பண்ணலாம் அப்படின்ட்டு வயிறு பகுதி பெருசாக பண்ணணுன்ட்டு நான் வந்து ரெடி பண்ணிவிட்டு அதில் கொஞ்சம் நூல் வச்சு சுற்றுறேங்க. எல்லோ கலர் நூல் தான் சுவாமிக்கு நம்ம எல்லோ கலர் நூல் தான் பயன்படுத்தணும். மிஷின் நூல் தான் நான் எடுத்திருக்கேன். இப்படி லைட்டாக சுற்றுனீங்கன்னா அது அப்படியே செட் ஆகிடும் பாருங்கள். பஃபியாக உள்ளே வச்சுட்டு நான் வந்து அப்படியே தலைக்கு கீழே இதையும் வந்து நம்ம அப்படியே ஒட்டிட வேண்டியதுதான். நான் வந்து வயிறு பகுதி ரெடி பண்ணி வச்சு தும்பிக்கையை வச்சேன். ஓகே, கரெக்டாக இருக்குது. இப்போ வந்து நம்ம கம் போட்டு ஃபேஸ் பண்ணிடலாம். இப்போ தும்பிக்கை ரெடி ஆகிடுதுங்க. காது பகுதிக்கு வந்து காது ஷேப் கொடுத்தேன். அதையும் நூல் போட்டு சுற்றிட்டேன். ஸ்ட்ரெயிட்டாகவும் கிராஸாகவும் சுற்றி விட்டுருக்கேன். அதனால் அது அழகாக பர்ஃபெக்டாக அப்படியே வந்துடுத்து. விநாயகருக்கு காது பகுதி நான் வந்து அப்படியே வந்து கம் ஃபேஸ் பண்ணி ஒட்டிட்டேங்க. இப்போ அந்த பக்கம் காதுக்கும் நான் வந்து சிசர் வச்சு வெட்டி வேறு கட் பண்ணுறேன். கட் பண்ணி அந்த பக்கமும் நம்ம காது பகுதியை வச்சிடலாம். இப்போ பாருங்கள், கட் பண்ண பீஸ் இப்படி தனித்தனியாக இருக்கு இல்லைங்களா, அதை வந்து ஒரு கர்வ் மாதிரி ஒரு வளைவு கொடுத்து கீழே வந்து நல்லா நூல் போட்டு சுற்றி அப்படியே ஃபுல்லாகவே எல்லாம் சுற்றிட்டிங்கன்னா அது நல்லா ஃப்ளாட் ஆகிடும். எல்லோ கலர் நூல் போட்டு சுற்றும் போது நம்ம ஃபினிஷிங் பண்ண பிறகு கூட நூல் சுற்றுனது வந்து தெரியாது. வெட்டி வேறு வயிறு பகுதியில் கொஞ்சம் பெருசாக வந்து ஸ்டிக் பண்ணுறேன். இப்போ நல்லா ஒட்டி ஆகிடுதோ. இப்போ கால் பகுதியும் நான் ஸ்டிக் பண்ணிட்டேங்க. அடுத்து பாதத்துக்கு நான் வந்து கொஞ்சம் போல் எடுத்து ரொட்டேட் பண்ணி ஒட்டுறேன். ரெண்டு பக்கம் கையும் அப்படிதாங்க. கொஞ்சம் போல் வந்து நீங்கள் ஒரு 3 இன்ச்சஸ்க்கு வந்து வெட்டி வேர் கட் பண்ணிக்கோங்க. அதை அப்படியே மடக்கி விட்டு கீழே வந்து நூலில் சுற்றி அப்படியே கைக்கு ஸ்டிக் பண்ணி ஒட்டிடுங்க. வெட்டிவேர் விநாயகர் வந்து ஃபினிஷிங் பண்ணுற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற அந்த அட்டை பகுதியை நான் கட் பண்ணிடுறேன். இதில் வந்து நீங்கள் டெக்கரேஷன் பண்ணுறதா இருந்தால் மேலே தலைப்பகுதி, கால் பகுதி இதிலெல்லாம் வந்து ஜருக லேஸ் வச்சு நீங்கள் வந்து அப்படியே ஸ்டிக் பண்ணி டெக்கரேஷன் பண்ணலாம். நான் டெக்கரேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போ கால் பகுதி கைப்பகுதியில் நான் முடிச்சிட்டேன். நான் முழுமையாக முடிச்சிட்டேன். இப்போ வந்து உங்களுக்கு காண்பிக்கிறேன். இப்போ பாருங்கள், சூப்பராக வெட்டிவேர் விநாயகர் ரெடி ஆகிட்டார். நான் ஜருகு கொடுத்து குந்தன் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். ஆர்டிஃபிஷியல் ரோஸில் நான் மாலை மாதிரி கொடுத்துருக்கேங்க. கையில் வந்து ரோஸ் பிடிச்சிட்ருக்கிற மாதிரி கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் நெத்தியில் விபூதி மாதிரி நான் தேவையில்லாத விசிட்டிங் கார்டில் ஓவல் ஷேப்பில் கட் பண்ணி ஸ்டிக் பண்ணிவிட்டு குங்குமம் மாதிரி பெயிண்டில் ரெட் கலர் வச்சுருக்கேன். கண்ணு கூட அட்டையில் தான் நான் கட் பண்ணி நடுவில் வந்து பிளாக்கு கொடுத்துருக்கேங்க. மற்ற இடம்லாம் வந்து குந்தன் ஸ்டோன் கொடுத்துருக்கேன். சூப்பராக அருமையாக ரெடி ஆகிடுது. மேலே வந்து கிரீடத்தில் ஹோல்ஸ் பண்ணி நூலில் வந்து தொங்குறதுக்கு நான் ஹேண்டில் மாட்டி தொங்க வைக்கணும் இல்லைங்களா, அதனால் ஹோல்ஸ் கொடுத்து நூல் போட்டு கொஞ்சம் தொங்குற மாதிரி நான் வந்து நூலால் கட்டிட்டேன். இப்போ எங்கள் வீட்டில் மாட்டியிருக்கேன். ரொம்ப.